இல்ல, அனைவருக்கும் வணக்கம். அதாவது
அந்த அம்மாண்ட கொடுங்க மைக்கு, சும்மா கையில் பிடிச்சிக்க சொல்லுங்க. அந்த அம்மாண்ட கீழே அவங்க கிட்ட கொடுங்க, கொடுங்க கொடுங்க.
முதல்ல இறந்தவங்களுக்கு கவர்மெண்ட்ல அவங்களுக்கு பாதிக்க
சும்மா பிடிமா, அப்படியே பிடிங்க.
என்ன உதவி வேணும் என்பதை நம்ம முதல்ல அவங்களுக்கு மேல தலைமையில எடுத்து போயிருக்கோம்.
அண்ணா அது தெரிலண்ணா, இந்த பக்கம் பிடிக்க சொல்லுங்க. அண்ணா நீங்களே பிடிங்கண்ணா, சும்மா பிடிங்க, நீங்களே பிடிங்கண்ணா.
தலைமையில எடுத்து போயிருக்கோம். அந்த குடும்பத்துக்கு சொல்ற மாதிரி கவர்மெண்ட்ல சொல்லி ஒரு கவர்மெண்ட் வேலையோ இல்லை அந்த குடும்பத்துக்கு என்ன வாழ்வாதாரத்துக்கு என்ன வழியோ அதை அமைச்சர் மூலியமா நம்ம கொண்டு போய் சேர்க்க கடமைப்பட்டிருக்கோம், கொண்டு போய் சேர்த்துருக்கிறோம்.
அண்ணா நீங்கள் பிடிங்க.
இப்போ அடுத்தது அந்த குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு படிப்பு கூட நானே ஏற்றுக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி தரேன். உங்க எல்லாரும் முன்னாடியும் அதை படித்து முடிக்கிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு பணம் கொடுக்க நானே சேர்மன்ற முறையில வாக்குறுதி தரேன். அடுத்தது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை காலி பண்ணக்கூடாதுன்னு நம்ம மேலே அதாவது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது, அந்த இந்தியா ஃபுல்லா உள்ள ஆர்டர் அது. சட்ட பிரகாரம் நம்ம போயிருக்கிறோம். அந்த சட்டத்தின் மூலமா அணுகி நம்ம வெற்றி பெற 100% கேரண்டி இருக்குது. அதுக்கான வழிவகையும் இருக்குது. தலைமைக்கு எடுத்து போயிருக்கோம், அமைச்சர் நாலேஜுக்கு எடுத்து போயிருக்கோம். இப்போ அடுத்தது முதலமைச்சருக்கு அமைச்சர் எடுத்து போறேன்னு சொல்லியிருக்காரு. சட்ட பிரகாரம் இவங்க கோர்ட்டுக்கும் போயிருக்கிறோம். அடுத்தது இந்த இடத்த ஜம்போடா மாற்றி கொடுக்க சொல்லி கவர்மெண்ட்டை நம்ம அணுகி கேட்டு முயற்சி பண்றோம். அதுக்கு உறுதுணையா உங்க கூட நான் சப்போர்ட் பண்றேன். சேர்மன்ற முறையில நானும் இருக்கிறேன். நானும் எந்த ஒரு ஆட்சியுமே ஒரு மக்களை, ஓட்டு போடுற மக்களை, அதுவும் எல்லாருக்கும் தெரியும் திமுக கோட்டை மாதிரி இந்த இடத்த வந்து யாருமே வந்து எடுத்துடணும் அப்படின்னு நினைக்க போறது கிடையாது. சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டருன்றதுனால தான் இதை வந்து சட்ட பிரகாரம் நம்ம கையாள வேண்டிய நிலையில நம்ம இருக்கிறோம். சட்ட பிரகாரம் கையாளுறோம். முதலமைச்சர் நாலேஜையும் கொண்டு போறோம். அமைச்சர் எடுத்துட்டு போறோம்னு சொல்லியிருக்காரு. கலெக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டும் வாங்கியிருக்கிறோம். இந்த வாட்டி அமைச்சரே கூட வரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நீங்க டைம் கொடுத்து நம்ம எல்லாம் சேர்ந்து அதுக்கு நம்ம டைம் கொடுத்து நம்ம எல்லாரும் ஒன்னா எத்தனை பேர் வரீங்களோ நாளைக்கு நம்ம டைம் கொடுத்து, ஏன்னா போராட்டன்றது இன்னைக்கு விட்டாலும் நாளைக்கு நம்ம தொடங்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு சபத்தை நம்ம வீட்டில் வச்சிருக்கிறோம். அதை முதல்ல நம்ம வந்து எடுத்துன்னு போய் அதை முறை என்னுடைய இதை நான் சொல்றேன். அதாவது வந்து இதை இதுமே நம்ம முதல்ல அடக்க முடிப்போம். கலெக்டரை கூப்பிடுறோம். கலெக்டருக்கு நேராக போய் பார்க்குறோம். அமைச்சர் நேராக வராரு. அதெல்லாம்
மைக்கை மைக்கை வாங்கிக்கோங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், விடுங்க, இருங்க, இருக்கட்டும் விடுங்க.